நேயர்களுக்கு வணக்கம். அனைத்து நேயர்களுக்கும் இனிய சர்வதேச அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்திலிருந்து குழந்தையில்லா தம்பதியினருக்கு, அதுவும் பொருளாதார ரீதியாக வீழ்த்தப்பட்ட தம்பதியினருக்காக ஏதாவது ஒரு முகாம் செய்து குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபடுவதற்கும் சோதனை குழாய் எந்த ஒரு தடையும் இல்லாமல் மேற்கொள்வதற்கும் நம்ம ஏதாவது ஒரு வழி ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினோராவது தேதி சர்வதேச அன்னையர் தினம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கம் உள்ள காசோலைகளை இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த காசோலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு உண்டான கூப்பன்கள் எல்லாமே வந்து இணைச்சிருக்கிறோம். இதில் ஒவ்வொரு ஸ்டேஜில் அவங்க வந்து இந்த IVF ட்ரீட்மெண்ட்டை கடந்து போகும்போது ஒவ்வொரு கூப்பனையும் யூஸ் பண்ணி அதுக்கு உண்டான சலுகைகளை பெற்றுக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை மேற்கொண்டு முடிக்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இந்த கூப்பனில் கொண்டு வந்திருக்கோம். அவங்க எடுக்கக்கூடிய இரத்த பரிசோதனைகள்லேருந்து, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த IVF ட்ரீட்மெண்ட்டுடைய ப்ரொசீஜர் காஸ்ட்லேருந்து, கருவை உறைய வைக்கிற பணத்துலேருந்து, கருவை செலுத்துறதுலேருந்து, அவங்க தங்க போகிற ரூம் வாடகையிலேருந்து எல்லாமே இதில் அணை இணைச்சி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு தம்பதியினருக்கும் குறையக்கூடிய அளவில் இந்த கூப்பன்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த கூப்பன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சென்டருக்கும், ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தோட சென்டருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கே வந்து கொடுக்க முடிஞ்சிருக்குது எங்களால் இந்த வருடம். ஸோ இந்த மாதிரி சலுகைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து இந்த சர்வதேச அன்னையர் தினத்தை ஒன்று முன்னிட்டு நம்ம வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ இந்த முகாமில் வந்து ரொம்ப பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடியவர்கள், ஏற்கனவே வெளியில் பல மையங்களில் சோதனை குழாய் சிகிச்சை மேற்கொண்டு தோல்வி அடைந்து மறுபடியும் சோதனை குழாய் சிகிச்சை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களை பார்த்து, செவிலியர்களை பார்த்து, அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ், ஃபினான்ஷியல் கவுன்சிலர்ஸ் கிட்ட போயிட்டு பிளானை பற்றி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் கிடைக்கும். முன்பதிவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த கூப்பன்களை வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த கூப்பன் எல்லாருக்குமே மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் எந்த சென்டர்லேருந்து புக் பண்ணியிருக்கீங்களோ அந்த சென்டரில் அன்னைக்கு உங்களுடைய காசோலை கூப்பனை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்றத இன்றைக்கி நான் தெரிவிச்சுக்கிறேன்.